கொடிய சட்டங்கள், தடா போடா போன்ற கொடிய சட்டங்களை வாபஸ் பெறுவதற்காக வேண்டி களத்திலே இருந்து போராடியவர்கள், வழக்கு பெற்றவர்கள், சிறைக்கு சென்றவர்கள். என்னதான் களத்திலே நாம் போராடினாலும் அதிகார வர்க்கத்தில் அமர்ந்து கொண்டு நமக்கான சட்டங்களை இயற்றினால் மட்டும்தான் இந்த தேசத்திலே ஒரு சமூகமான ஒரு வாழ்க்கையை ஒவ்வொரு குடிமகனும் வாழ முடியும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொல்லுகின்றார். The Scapegoat என்று சொல்லக்கூடிய அந்த புத்தகம் ஆல் இந்தியா மில்லி கவுன்சில் மூலமாக ஒரு ஆய்வறிக்கை, நாடு முழுவதும் இருக்கக்கூடிய the Draconian laws என்று சொல்லக்கூடிய மிக கொடிய சட்டங்கள் மூலமாக தண்டிக்கப்பட்ட இஸ்லாமிய இளைஞர்களுடைய அந்த எண்ணிக்கையை, அந்த பாதிப்புகளை ஆய்வு செய்த ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்கிறார்கள். படிக்கும் பொழுது கண்களிலே கண்ணீர் தாரை தாரையாக ஊற்றி ஒரு சமூகத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி மட்டுமே சட்டங்கள் இயற்றப்படுகின்றன. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொல்வதுதான், ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான வேலைகளை நாம் செய்ய வேண்டும். ஜனநாயகம் மட்டும்தான் நாம் a fellow human being should be treated as a with equal dignity. ஒரு சரிசமமான குடிமகன்கள் சரிசமமாக நடத்துவதற்கும் கௌரவமாக நடத்தப்படுவதற்கும் ஒரே ஆயுதம் ஜனநாயகம் மட்டும்தான். அந்த ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான வேலையை உத்தரவாதத்தை நமக்கு அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கின்றது. இன்றைய இந்த கூட்டம், இந்த முப்பெரும் விழா வரலாற்று சிறப்பு மிகுந்த ஒரு நிகழ்வாக நீங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றீர்கள். குறிப்பாக ஒரு அமைப்பு உருவாகுவதற்கு அடிப்படை போராட்டம் என்பதை நாம் மறுக்க முடியாது. ஒரு சமூகத்திற்கான அதிகாரத்தை பெறுவதற்கு போராட்டம் ஒரு மூல காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது, அது ஒரு மூலதனமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இஸ்லாமிய சமுதாயத்தின் அடிப்படை பிரச்சனைகளை, உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக வேண்டி போராட்ட களத்தை சமகாலத்தில் இந்திய நாட்டில் பலமாக கொண்டு சென்ற ஒரு இயக்கமாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை யாரும் மறுக்க முடியாது. மக்களுடைய பிரச்சனை, சமூகத்தினுடைய பிரச்சனையை பிரதிபலிக்கக்கூடிய, உரிமைகளை பேசக்கூடிய ஒரு தளமாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் ஒரு எண்ணமாக, அந்த எண்ணம் ஒரு போராட்ட இயக்கமாக, அந்த போராட்ட இயக்கம் ஒரு இயக்கமாக உருவாகி, அந்த இயக்கம் இன்று அரசியல் உரிமைகளை பெறுவதற்காக வேண்டிய ஒரு அரசியல் கட்சியாக, மனிதநேய மக்கள் கட்சியாக இன்று உருவெடுத்திருக்கின்றது என்று சொன்னால், தமிழகத்திலே இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமுதாயம் என்று சமூக அரசியல் புரிதலை தாங்கிக் கொண்டு இன்று பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்றால், அந்த பயணத்திற்கு வித்திட்டவர்கள் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்பதை நாம் யாரும் மறுக்க முடியாது. அதற்கு ஆணிவேராக செயல்பட்டவர்கள் தான் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய பேராசிரியர் அவர்களும், பேராசிரியர் ஹாஜா கனி போன்றவர்களும், இன்ன பிற தோழர்கள் என்பதை நாம் ஒத்துக்கொண்டாக வேண்டும்.
தோழர்களே, இன்று அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் அடுத்த தலைமுறைக்கு செல்வதற்கு அடிப்படை காரணம், அடிப்படை தேவை எதுவென்று கேட்டால், அந்த இயக்கத்தை வழி நடத்தக்கூடிய ஒரு ஆக்கப்பூர்வ ஆற்றல் மிகு தலைமை. தலைமை ஒரு புறம், மற்றொரு புறம் வீரியமான தொண்டர்கள். அந்த தொண்டர்களை வழிநடத்தக்கூடிய, உருவாக்கக்கூடிய வேலைகளை செய்யக்கூடிய மாணவர் இயக்கங்கள், இளைஞர் இயக்கங்கள் என்பதை நாம் மறுக்க முடியாது. தற்காலத்திற்கு இப்பொழுது நான் ஒரு தலைவனாக இருக்க வேண்டும், இப்பொழுது என்னை மக்கள் தலைவனாக நினைக்க வேண்டும் நினைப்பவன் சுயநலவாதி. ஆனால் தலைமுறைக்கு இந்த சமூகம் தலைமை பொறுப்பில் இருக்க வேண்டும், அதற்கான தலைவர்களை உருவாக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவன் தான் ஒரு நல்ல தலைவன். அப்படிப்பட்ட ஒரு தன்மையோடு எண்ணங்களோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர் பெருந்தகை அவர்கள் இந்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலமரத்தை இன்று சமுதாயத்திற்கு முன்னால் வைத்திருக்கின்றார்கள். அடுத்த தலைமுறைக்கான தலைவர்களையும் இங்கே உருவாக்கி அந்த தலைவர்கள் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கின்றீர்கள். எனக்கு முன்னால் பேசிய தோழர் தைமியா போன்றவர்கள் எல்லாம் சொன்னார்கள், இன்றைய மாணவர்கள் நாளை தலைவர்கள் என்று சொன்னார்கள். அதற்கு அர்த்தம் அதுதான். இங்கே இருக்கக்கூடிய தோழர்கள் நாளை நாம் ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், நாளை நாம் ஒரு சிறந்த நீதிபதிகளாக, வழக்கறிஞர்களாக உருவாகலாம், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களாக உருவாகலாம், ஒரு மாநில அமைச்சராக, மத்திய அமைச்சர்களாக உருவாகலாம். அப்படி நாம் உருவெடுப்பதற்கு நமக்கு வித்திடுவதுதான் இது போன்ற மாணவர் இயக்கங்கள், இளைஞர் இயக்கங்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் தோழர்களே. இந்திய நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு இந்திய நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு ஒரு புறம் பெரும்பான்மை சமூகம், மற்றொரு புறம் சிறுபான்மை சமூகம் என்கின்ற ஒரு அரசமைப்பு சட்டத்தின் மூலமாக ஒரு வரையறை செய்யப்பட்டது. அந்த வரையறையின் மூலமாக இந்திய நாட்டிலே வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் அனைவரும் சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்கள், மைனாரிட்டிஸ் என்கின்ற ஒரு கேட்டகரியில சிறுபான்மையினர் என்கின்ற ஒரு கட்டமைப்பில் நம்மை இந்திய அரசியலமைப்பு சட்டம் வரையறுத்து வைத்திருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்திய நாடு பிரிவினை அடைந்த பொழுது, சுதந்திரம் அடைந்த பொழுது இங்கே இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. யாரெல்லாம் இந்த நாட்டை விட்டு வெளியே செல்ல வேண்டுமோ, இங்கிருந்து பிரிந்து சென்ற பாகிஸ்தானுக்கு செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அவர்களெல்லாம் செல்லலாம் என்கின்ற ஒரு வாய்ப்பு இருந்தது. ஆனால் இந்த தேசம் எங்களுடைய தேசம், இந்த மண் நாங்கள் பிறந்த மண், இந்த மண்ணை விட்டு ஒருபோதும் நாங்கள் செல்ல மாட்டோம் என்று நம்முடைய தலைவர்களும் உலமா பெருமக்களும் மார்க்க அறிஞர்களும் முடிவெடுத்ததின் விளைவாக நாம் இந்த தேசத்திலே இருக்கின்றோம்.
அதற்கான உத்தரவாதத்தை அரசமைப்பு சட்டம் நமக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இன்று சமூக பொருளாதார அரசியல் உரிமைகள் இஸ்லாமிய சமூகத்திற்கு கிடைத்திருக்கின்றதா என்றால், இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு வெவ்வேறு இடங்களில் நாம் நெருக்கடிகளுக்கு ஆளாகி கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த நெருக்கடிகளை எல்லாம் எதிர்த்து போராடக்கூடிய ஒரு தளமாகத்தான் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற தொடர். இன்று தமிழகத்திலே எண்ணற்ற பிரச்சனைகள், அரசியல் ரீதியிலான சவால்களை நாம் கீழே இந்த புகைப்பட கண்காட்சியிலே பார்த்திருந்தோம். அது இடஒதுக்கீடாக இருக்கட்டும், பாபர் மசூதி இடிப்பிற்கு பிறகு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி இஸ்லாமிய சமூகத்திற்கு ஏற்பட்டது. தொண்ணூறுகளிலே தடா போன்ற சட்டத்தை போட்டு பல்வேறு அப்பாவி இஸ்லாமிய இளைஞர்களை, சமூக செயல்பாட்டாளர்களை, அரசியல் பேசக்கூடியவர்களை ஆளுகின்ற அரசாங்கங்கள் எதிர்த்துக் கொண்டிருந்தன. அவர்களை கைது செய்து சிறையிலே கொடுமைப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். தொண்ணூத்தி ரெண்டுக்கு பிறகு பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு எண்ணற்ற சூழ்ச்சி வலையிலே இஸ்லாமிய சமூகத்தில், குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை வீழ்த்தி கொண்டே இருந்தார்கள். அதற்கு பிறகு தொண்ணூத்தி எட்டுக்கு பிறகு ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. இங்கே இருக்கக்கூடிய மதரசாக்களிலே தீவிரவாதம் போதிக்கப்படுவதாக ஒரு போலி பிம்பங்கள் உருவாக்கப்பட்டு பொய் பிரச்சாரங்கள் பரப்பப்பட்டுக் கொண்டிருந்தன. மதரசாக்கள் என்ன, வட மாநிலங்களிலே கிராமப்புறங்களிலே நம்ம உங்க இந்த ஊர்ல இருக்கிற மாதிரி ஸ்கூல்லாம் கிடையாது, ஸ்கூல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கிடையாது. அங்கே பிரைமரி எஜுகேஷன், ஆரம்ப கல்வி படிக்க வேண்டுமானால் அவர்கள் அந்த பள்ளிவாசலுக்கு அருகிலே இருக்கக்கூடிய அந்த இடத்திலேயே ஒரு சின்ன ஒரு கொட்டகையோ ஒரு ஷீட்டோ போட்டு அந்த இடத்துல படிப்பாங்க. அங்கே அரபி பாடங்களும் சொல்லிக் கொடுக்கப்படும், ஹிந்தி சொல்லிக் கொடுப்பாங்க, அந்த ரீஜனல் லாங்குவேஜ் என்ன இருக்கோ சொல்லிக் கொடுப்பாங்க. அதற்கு அவர்கள் மதரசா என்று பெயர் வைத்துக் கொள்வார்கள். அப்படி ஆரம்ப பள்ளி, ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய அந்த இடத்தை தீவிரவாதம் போதிக்கக்கூடிய இடமாகவும் தாலிபான்களுக்கான பயிற்சி கொடுக்கக்கூடிய கூடாரமாகவும் பொய் பிரச்சாரங்கள் பரப்பப்பட்டு ஒரு பய உணர்வு இஸ்லாமிய சமூகத்திற்கு முன்னால் உருவாக்கிவிட்டார்கள். அதன் விளைவாக எண்ணற்ற மதரசாக்கள் மீது நெருக்கடிகள், எண்ணற்ற படித்த இளைஞர்கள் மீது ஒரு தாக்குதல். அதற்கு பிறகு பொடா என்று சொல்லக்கூடிய பிரிவென்ஷன் ஆஃப் டெரரிஸ்ட் ஆக்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு தீவிரவாத தடுப்பு சட்டத்தை கொண்டு வந்து நம் மீது திணித்தார்கள். அந்த சட்டத்தின் மூலமாக பல்வேறு படித்த இஸ்லாமிய இளைஞர்களை இவர்கள் கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். பல இயக்கங்கள் தடை செய்யப்பட்டது. அந்த இயக்கங்கள் எல்லாம் தடை செய்யப்பட்டு பல்வேறு ஆயிரக்கணக்கான இஸ்லாமிய இளைஞர்கள் நாடு முழுவதும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். இதையெல்லாம் சொல்வதற்கு காரணம் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அந்த பொடா சட்டம் வாபஸ் பெறப்பட்டது. அப்படிப்பட்ட கொடிய சட்டங்கள், தடா பொடா போன்ற கொடிய சட்டங்களை வாபஸ் பெறுவதற்காக வேண்டி களத்திலே இருந்து போராடியவர்கள், வழக்கு பெற்றவர்கள், சிறைக்கு சென்றவர்கள் இந்த தாம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தோழர்கள், தலைவர்கள்.
இப்படி எண்ணற்ற பிரச்சனைகளை வீதியிலே இறங்கி போராடிய பெருமைக்குரிய தலைமைக்கு பின்னால் நீங்கள் எல்லாம் அணிவகுத்து நிற்கின்றீர்கள். இது இறைவன் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியமாக இருக்கின்றது தோழர்களே. சமீப காலத்திலே பேராசிரியர் பெருந்தகை அவர்கள் பல தோழர்களுக்கு தலைமைத்துவத்தினுடைய மகத்துவத்தை பற்றியும் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தலைமைத்துவத்திற்கு எப்படி கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்கின்ற போதனைகளை தப்சீர் இப்னு கசீர் இருந்து பல்வேறு ஆதாரங்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள், போதனைகளை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது சொல்வதற்கு காரணம், இன்று இளைஞர்களை மாணவர்களை உசுப்பேத்தி விட்டு அவர்களை வன்முறையின் பக்கம் அவர்களை தறிகெட்டு செல்வதற்கான தலைமைத்துவம் இருக்கக்கூடிய சூழலில் ஒரு கட்டமைப்பான ஒழுங்குமுறையான ஒரு கட்டுக்கோப்பான ஒரு இளைய சமுதாயத்தை உருவாக்குவதற்கான ஒரு தலைமை இங்கே நமக்கு முன்னால் அமர்ந்திருக்கின்றது. இந்த தலைமையை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் தோழர்களே. இன்றைய காலகட்டத்தில் பல்வேறு விதமான நெருக்கடிகள், நான் ஏற்கனவே சொன்னது போல் சமூக ரீதியிலாக நெருக்கடிகள், பொருளாதார நெருக்கடிகள். நீதிபதி ராஜேந்திர சச்சாருடைய அந்த அறிக்கையில் அவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார், ஒரு வங்கியிலே சென்று தொழில் துவங்குவதற்காக வேண்டிய ஒரு கடன் பெற வேண்டுமானால் கூட அது கொடுப்பதற்கு கூட வங்கிகள் தயாராக இல்லாத சூழல். ஒரு தொழில் நிறுவனம் இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர் நடத்துகின்றார் என்றால் அந்த தொழில் நிறுவனத்தை முழுக்க முடக்குவதற்கான வேலைகள் இன்று நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்றன. ஒரு பசுமாட்டை எடுத்துக்கொண்டு பால் கறந்து வியாபாரம் செல்ல வேண்டும் என்ற ஒரு பசுமாட்டை அவர்கள் வாங்கி சென்றால் அவனது பசுமாட்டை வெட்டுவதற்காக வேண்டி கொண்டு சென்றார் என்று அவனை அடித்தே கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இன்று இந்திய சமூகத்தில் வளர்ந்து கொண்டிருக்கின்றது தோழர்கள். சமூக பொருளாதார அரசியல் ரீதியிலான நெருக்கடிக்கு நாம் உள்ளாகி கொண்டிருக்கின்றோம். அரசியல் ரீதியிலாக இன்று முஸ்லிம் சமூகத்தை தலை தனிமைப்படுத்தக்கூடிய ஒரு சூழல் போயிட்டு இருக்கு. இப்பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த பொது தேர்தலுக்கு பிறகு ஒரு சர்வே ரிப்போர்ட் வந்திருக்கு. முஸ்லிம் வாக்காளர்கள் அதிகமாகி விட்டார்கள், ஆனால் முஸ்லிம்களை பிரதிநிதித்துவம் படுத்தக்கூடிய முஸ்லிம் சமூகத்திலிருந்து பிரதிநிதித்துவர்கள் பாராளுமன்றத்திலே வராமல் இருக்கின்றார். We have voters. நம்ம கிட்ட voters வந்துட்டாங்க, ஆனா நம்முடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அங்க வந்து எங்க போய் ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க? Representatives, we are lacking with the representatives. சட்டமன்றங்களிலும் பாராளுமன்றங்களிலும் நமக்காக வேண்டி குரல் கொடுக்கக்கூடிய, இந்த சமூகத்திற்காக வேண்டி குரல் கொடுக்கக்கூடியவர்கள் இல்லை என்று சொன்னால் நமக்கு ஆதரவான சட்டங்கள் எப்படி உருவாகும்? எதிர்கால தலைமுறைக்கு எப்படிப்பட்ட தேசத்தை நாம் கட்டமைத்து உருவாக்க நாம் இருக்கின்றோம்? இப்படிப்பட்ட எண்ணற்ற கேள்விகள். என்னதான் களத்திலே நாம் போராடினாலும் அதிகார வர்க்கத்தில் அமர்ந்து கொண்டு நமக்கான சட்டங்களை இயற்றினால் மட்டும்தான் இந்த தேசத்திலே ஒரு சமூகமான ஒரு வாழ்க்கையை ஒவ்வொரு குடிமகனும் வாழ முடியும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொல்லுகின்றார்கள்.
So the political rights, அரசியல் அதிகாரம் என்பது மிகப்பெரிய அதிகாரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த அரசியல் அதிகாரத்தை நாம் மீட்டெடுப்பதற்கான வேலைகளை செய்வதற்கான தளம்தான் Tamil முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இங்கு நமக்கு உருவாக்கி கொடுத்துக் கொண்டிருக்கின்றது. நாம் பார்க்கின்றோம், இந்த இடத்துல ஒரு புத்தகம் ஒன்றை நான் உங்களுக்கு முன்னால் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த பலிகடாக்கள் என்று சொல்லக்கூடிய இங்கிலீஷ்ல வந்து இந்த புத்தகம் த ஸ்கேப் கோட் என்று சொல்லக்கூடிய அந்த புத்தகம் ஆல் இந்தியா மில்லி கவுன்சில் மூலமாக ஒரு ஆய்வறிக்கை, நாடு முழுவதும் இருக்கக்கூடிய த டிராகோனியன் லாஸ் என்று சொல்லக்கூடிய மிக கொடிய சட்டங்கள் மூலமாக தண்டிக்கப்பட்ட இஸ்லாமிய இளைஞர்களுடைய அந்த எண்ணிக்கையை, அந்த அவர்களுடைய பாதி பாதிப்புகளை ஆய்வு செய்த ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்கின்றார்கள். படிக்கும் பொழுது கண்களிலே கண்ணீர் தாரை தாரையாக ஊற்றிக் கொண்டிருக்கிறது. ஒரு சமூகத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி மட்டுமே சட்டங்கள் இயற்றப்படுகின்றன. இப்படிப்பட்ட ஒரு கொடிய சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதற்காக வேண்டிதான் இன்று பார்க்கின்றோம், இன்று இந்த பதினெட்டாவது லோக்சபாவிலே இஸ்லாமியர்களுக்காக வேண்டி கடந்த லோக்சபாவிலே இருபத்தி ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள். இந்த முறை இருபத்தி எட்டு இருக்கின்றார்கள். ஆனால் நமக்கு இருக்க வேண்டியது என்ன? இரண்டாயிரத்தி பதினொன்னு கணக்கெடுப்பின்படி பதினான்கு புள்ளி ஐந்து சதவீதம் முஸ்லிம் சம விகிதாச்சாரம் இருக்கின்றார்கள், முஸ்லிம் மக்கள் தொகை இருக்கின்றார்கள், இஸ்லாமியர்கள் இருக்கின்றார்கள். பதினைஞ்சு சதவீதம் என்று வைத்துக் கொண்டால் கூட நமக்கு அறுபதிலிருந்து எழுபது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த தேசத்தில் இருக்க வேண்டும். அதெல்லாம் பேசுவதற்கான ஒரு நேரம் தனியாக இருக்கின்றது, நாம் பேச வேண்டும். நமக்கான பிரச்சனைகள் பொதுத்தளத்திலே நமக்கான வழிகளை நாம் பேச முடியாமல் இருந்து கொண்டிருக்கின்றோம். நமக்கான உரிமைகளை நாம் பேச முடியாமல் இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்று இஸ்லாமிய சமூகத்தை தனிமைப்படுத்த வேண்டும் என்று பாஜக விரித்த வலையில் பல்வேறு அரசியல் கட்சிகள், இயக்கங்கள் மாட்டிக்கொண்டிருக்கின்றார்கள். இன்று சமூக நீதி பேசக்கூடிய இயக்கங்கள், கட்சிகள், ஜனநாயகம் பேசக்கூடிய கட்சிகள், இயக்கங்கள் முஸ்லிம்களுக்கான பிரதிநிதித்துவத்தை கொடுப்பதற்காக வேண்டி ஆயிரம் முறை யோசிக்கக்கூடிய சூழலில் நின்று நாம் இங்கு அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். இதுவெல்லாம் இங்கு சொல்வதற்கு காரணம், நாம் எப்படிப்பட்ட சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், எதை நோக்கி செல்ல வேண்டும் என்று நாம் ஆழமாக யோசிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி உங்களுக்கு முன்னால் இதெல்லாம் கேள்வியாக நான் வைத்துக் கொண்டிருக்கின்றேன். இதெல்லாம் நமக்கு தெரியாதா என்று நமக்கு ஒரு கேள்வி இருக்கும். நிச்சயமாக தெரியும். அது நம்முடைய தலைவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருப்பார்கள். இதெல்லாம் கருத்தில் கொண்டு வரக்கூடிய காலத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொல்வதுதான், ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான வேலைகளை நாம் செய்ய வேண்டும். ஜனநாயகம் மட்டும்தான் நாம் a fellow human being should be treated as a with equal dignity.
ஒரு சரிசமமான குடிமகன்கள் சரிசமமாக நடத்துவதற்கும் கௌரவமாக நடத்தப்படுவதற்கும் ஒரே ஆயுதம் ஜனநாயகம் மட்டும்தான். அந்த ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான வேலையை உத்தரவாதத்தை நமக்கு அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கின்றது. அந்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கான வேலையை தோழர்கள் நாம் அனைவரும் இணைந்து வரக்கூடிய காலங்களில் செய்வோம். நம்முடைய அரசியல் உரிமைகளை மீட்பதற்காக வேண்டி எப்படி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பழங்குடியின மக்களுக்கும் நூத்தி முப்பத்தி ஒரு சீட்டுகள் தொகுதிகள் பாராளுமன்றத்தில் ஒதுக்கி இருக்கின்றார்களோ, அதே போன்று அரசமைப்பு சட்டத்தின் மூலமாக ஒரு திருத்தம் கொண்டு வரப்பட்டு முஸ்லிம்களுக்காக வேண்டிய விகிதாச்சார அடிப்படையில் இத்தனை சீட்டுகள் ஒதுக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை நாம் வரக்கூடிய காலங்களில் எடுக்க வேண்டும் என்று தலைவருக்கு முன்னால் நான் ஒரு கோரிக்கையாக வைத்துக் கொண்டு, அதே போன்று சிறுபான்மையின சமூகம், ஒடுக்கப்பட்ட சமூகம், இடைநிலை சாதியை சார்ந்த சமூகங்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து சமூக ஒற்றுமையை ஒருங்கிணைப்பதற்காக வேண்டி பலப்படுத்துவதற்கான வேலைகளை நாம் தீவிரப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்வினை எனக்கு வாய்ப்பு கொடுத்த தோழர்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி. வாசில்.